கடந்த காலத்தில் admk தோல்வி என்பதை நான் ஒத்துக்க மாட்டேன் சார். பித்தலாட்ட அரசியல் பண்றதுனால எத்தனை காலத்துக்கு ஓடும்? கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிகா, congress எல்லாம் அணிமாறும், அணிமாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள். ஒரு குடும்பம் வாழ, ஒரு தலைமை வாழ, ஒரு கட்சி வாழ தயவு செய்து எட்டு கோடி மக்களுடைய வாழ்க்கையை பணயம் வைக்க வேண்டாம் என்பது.
முற்றம் நேயர்களுக்கு வணக்கம். namathu urimai kaakum katchiயின் நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய sengai padmanabhan அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரோடு நாம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
tamilnadu டில் புயல் வந்துவிட்டது, போய்விட்டது, மழை நீர் மட்டும் இருக்கிறது, சில இடங்களில் இல்லை என்று கூட சொல்லலாம்.
ம் இருக்கிறது
இப்படிப்பட்ட சூழலில் இந்த சூழலை சரியாக கையாண்டிருக்கிறதா அரசாங்கம்?
அரசாங்கம், தமிழக அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் தோல்வி கண்டுள்ளது. எவ்வாறு என்று சொன்னால், கடந்த பருவமழைக்கு நாற்பது சென்டிமீட்டர் மழை வந்தது. அப்பயே நம்ம முன்னெச்சரிக்கையாக எடுத்து நாலாயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்த பணத்தில் ஒருத்தர் சொல்கிறாரு எண்பது விழுக்காடு, ஒருத்தர் சொல் மேயர் சொல்கிறாங்க தொண்ணூறு விழுக்காடு, ஒருத்தர் சொல்கிறாங்க ரெண்டாயிரம் கோடி தான் செலவு பண்ணியிருக்கோன்னு சொல்லி ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு கடைசியில் பார்த்தா மிகப்பெரிய ஒரு தோல்வி. இந்த தடவை நாற்பதுக்கும் மேலே அறுபது வந்தாலும் ஏழு எண்பது சென்டிமீட்டர் வந்தாலும் அதை நாங்கள் எதிர்கொள்ளுவோம் என்று சொல்லி மாநகராட்சியே முப்பது இருபது எண்ணிக்கையில் படகு வாங்கின மாதிரிலாம் தகவல் இருக்கிறது. அதை நம்ம பத்திரிகையிலையும் பார்க்குறோம், தொலைக்காட்சியிலையும் பார்த்துருக்கோம். அந்த நிலையில் இருபது சென்டிமீட்டர் கூட தாண்டலை. அதுக்கே தமிழகம் சந்தி சிரிச்சிருக்கு. இவங்களுடைய ஆளுமை தமிழகத்திற்கா அல்லது சென்னைக்கா? இவருடைய முதலமைச்சர் சென்னைக்கா, மேயரா இவர், இவர் முதலமைச்சர். ஒட்டுமொத்த தமிழகத்தையும் பார்க்கணும். இவங்களுடைய ஒட்டுமொத்த ஃபோக்கஸும் சென்னையில் இருந்தது. என்னாச்சு? kadalur இல், விழுப்புரத்தில், chengalpetல, மகாபலிபுரம் எங்கே பார்த்தாலும் வெள்ளம் சூழ்ந்து இருளில் சூழ்ந்திருக்கின்ற ஒரு அவல நிலை. இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் எப்பொழுதும் நான் சொல்வதை போல திமுக அரசு நிர்வாகத்தின் மீது நம்பிக்கை கொண்டு அரசு செய்வதை, ஆட்சி செய்வதை உறுதி செய்யணும். இவர்களுடைய நோக்கம் மத்திய அரசுல எதிர்ப்பு பண்ணிட்டு கூட்டணியை இன்டாக்ட்ல வச்சுக்கிட்டு ஜெயிக்க துடிக்கும், ஜெயிக்க முற்படும் அந்த திமுகவை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். எந்த தைரியத்தில் சொல்றாங்க தெரியல. இன்னும் ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க. இருபதாயிரம் கோடி, பதினஞ்சாயிரம் கோடி வாய்க்கு வந்த கோடியை கேட்பாங்க மத்திய அரசு கிட்ட. உடனே என்ன சொல்லுவாங்க, ஒன்றிய அரசு ஐம்பது ஐநூறு கோடி கொடுத்தது, நானூறு கோடி கொடுத்தது, தமிழகத்தை வஞ்சித்ததுன்னு சொல்லி அதே போட்டு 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 இவங்க செஞ்சதெல்லாம் மறைச்சிட்டு மறந்துட்டு அவங்க அந்த வார்த்தையை சொல்லி இருபதுக்கு இருபது ஏன் இருபத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிச்சாலும் ஆச்சரியப்படுத்துக்கல. இந்த வாட்டி அது எடுபடாது. ஏன்னா மக்க வெற்றி கழகம்னு ஒரு கழகம் வருது, அதனுடைய கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் என்பதுதான் எதிர்காலத்தில். அதனால தான் ஆளுங்கட்சி கடந்த காலத்தில் ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் யாருக்கு கொடுத்தாங்க? ஏழை பெண்களுக்கு கொடுத்தாங்க. கேட்டால் வசதி படுத்தவர்கள் பெற்றவர்களுக்கு எதுக்கு தரணும்னாங்க. நியாயம் ஏற்கிறேன். ஆனால் இப்போ vijay வந்த உடனே, vetri kalagam வந்த உடனே அனைவருக்கும் ஆயிரம் சொல்ற அளவுக்கு ஒரு நடுக்கம் வந்திருக்கு. கூட்டணி கட்சிகள் மாற, அணிகள் மாறக்கூடும் என்ற அச்சம் வந்திருக்கு. இந்த அச்சத்தை udayanidhistalin முதலமைச்சராகட்டும், அவருடைய இன்பநிதி ஸ்டாலின் கூட முதலமைச்சரோட துணையராகட்டும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் மக்கள் நலன் சார்ந்த ஒரு பணியை ஆட்சியாளர்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். நமது க நமதுரிமை கட்சியினுடைய பார்வை.
இப்படி ஒரு வீழ்ச்சி வந்துவிடும், வாக்கு வங்கி பாதிக்கப்படும் என்று ஆட்சியாளருக்கு தெரியாதா?
அதை தான் அதை பற்றி கவலையே படலையே. அவங்களுக்கு ஒரு பதினஞ்சு பத்து பாயிண்ட் வச்சுருக்காங்க. பதினஞ்சு லட்சம் உங்களுக்கு கொடுத்தாரா மோடி, ஏமாத்திட்டாரு. ரெண்டு கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொன்னாரே, தந்துட்டாரா? neet ஐ ஒழிச்சாரா? இது இந்த தமிழுக்கு வந்து குறைந்த பணம், சம்ஸ்கிருதத்துக்கு அதிக பணம், அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு பத்து பதினஞ்சு வச்சுருக்காரு. இந்த மழை இருக்குது, இந்த மழைக்கு பதினஞ்சாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி எவ்வளோ கேட்க போகிறாங்கன்னு தெரியல. அவங்க முந்நூறு நானூறு ஐநூறு கொடுக்க போகிறாங்க. நடந்த ச சேதாரத்துக்கு கொடுக்க போகிறாங்க. அந்த சேதார பணத்தை இவங்க உடனே சொல்லுவாங்க, இத்தனை ஆயிரம் கோடி கேட்டோம், இவ்வளோ தான் கொடுத்தாங்க, மத்திய அரசு வஞ்சிக்குது, மோடி அரசு வஞ்சிக்குது.
அதாவது மக்களுக்கு
திசை திருப்பி கூட்டணியை வலுப்படுத்தி கொண்டு ஒரு ஆட்சி நடத்தும் முறை, அந்த முறை இந்த தடவை எடுபடாது. ஏனென்று சொன்னால் வெற்றி கழகம்னுடைய பதிவு அவர்களுக்கு, நான் ஒரு ஒரு கார் வச்சிருக்கேன், அந்த காரை வச்சு தான் ஓட்டி நான் சம்பாரித்து வாழ்ந்துட்டுருக்கேன். அது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா எனக்கு எப்படி வாழ்ந்த வாழ்வாதாரம் போகும். அதை போன்று இது மிகப்பெரிய அளவில் எதிர்பாராத ஒரு அச்சம் அவங்களுக்கு வந்தாச்சு. நிறைய பாருங்க, நேற்று ஒரு ஈசிஆரில் சார் ஒரு மது குடிச்சிட்டு வந்து காரில் வந்து மோதி ஐந்து பெண்கள் இறக்குறாங்க. ஐந்து பெண்கள் இறக்கும்போது அதை நம்ம என்ன பண்ணணும்? அந்த ஓட்டுநரை கைது செய்து அந்த உரிமையாளரை பிடித்து அந்த வண்டியை விற்று அதில் வர்ற பணத்தை கூட பிரித்து கொடுத்தா கூட தவறு இல்லை. இந்த மாதிரி புது புதிய புதிய நடைமுறையை நம்ம செய்யணும். ஏனென்று சொன்னால் அது விபத்து அல்ல, அது கொலை. குடிச்சிட்டு ஏற்றி கொல்றது வந்து எப்படி விபத்தாகும்? ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காரு. அவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டு லட்சம் எங்களுக்கு பத்தாது, குடி போதையில் இருந்த பத்து லட்சம் கொடுத்தீங்க, கள்ளக்குறிச்சியில் நடந்ததுக்கு பத்து லட்சம் கொடுத்தீங்க, திருட்டுத்தனமா போய் இல்லீகல் ஆக்டிவிட்டிக்கு பத்து லட்சம் கொடுத்தீங்க, எனக்கு ரெண்டு லட்சம் கொடுக்குறீங்களே, எங்களுக்கு அதிகம் கொடுக்குறேன்.
கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி
அப்போ அரசாங்கம் இன்சூரன்ஸ் கம்பெனியாக நடத்துது, வாங்குற மக்கள் பணிக்கெல்லாம். அப்போ விபத்துக்கு இவங்களுக்கு ரெண்டு லட்சம் கொடுத்துட்டா எதிர்காலத்தில் நடக்கிற அத்தனை விபத்துக்கும் காசு கொடுக்க வேண்டிய நிலைமை வரும் இல்லையா? அதெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது அரசாங்கம் எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை மறந்து ஒரு பதட்டத்தில் தான் இப்போ அவங்க வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஒன்றிய ஆட்சியை குறை சொல்லி அதன் மூலமாக வெற்றியை பெற்றுவிடலாம் என்பது
இந்த அவங்கள பத்து பத்து வர பத்து அப்படி தானே சார். கடந்த காலத்தில் admk தோல்வி என்பதை நான் ஒத்துக்க மாட்டேன் சார். மூன்று விழுக்காடு தான் சார் வித்தியாசம். மூன்று விழுக்காடு வித்தியாசமா இவங்க கூட்டணியில ஆறே ஆறு தொகுதி ஜெயிக்குது kashmir இல். உடனே வெற்றி கூட்டணி வெற்றி பெற்றோம்னு சொல்கிறாங்க. தொண்ணூற்றி ஒன்பது சீட்டு தான் ஜெயிச்சிருக்கு. தொண்ணூற்றி ஒன்பது சீட்டை congress வெற்றி கூட்டணி வெற்றி ஜெயிச்சுன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி ஒரு மாய அரசியலே பண்ணி இரநூத்தி நாற்பது தோத்துட்டான்.
இல்லை, ஏற்கனவே இருந்ததுக்கு இப்போ அதிகமாக ஆயிருக்காங்கல்ல, அது வெற்றி தானே அவங்களுக்கு.
தொண்ணூ அந்த மாதிரி சொல்லியே பிஜேபி தோத்துருச்சு. நான் ஒரு மார்க் நானூறு மார்க் வாங்கணும்னு நினைக்கிறேன் பரீட்சையில், ஒரு முந்நூறு மார்க் எடுக்கிறேன், அதனால் நான் தோல்வியா? என்னுடைய சிந்தனை உயரத்தில் இருக்கு, அது என்னுடைய முயற்சி, கிடைத்தது லாபம். நீங்கள் இப்போ தொண்ணூற்றி ஒன்பது வந்துட்டு எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இவங்களுக்கு இதே மாதிரி பித்தலாட்ட அரசியல் பண்ணுறதுனால எத்தனை காலத்துக்கு ஓடும்? கூட்டணியை மட்டும் இன்டாக்டில் வச்சுக்கிட்டு ஆட்சி பண்ணுன்றாங்க. இந்த தடவை கூட்டணி உடையும். ஏன் என்று சொன்னால் வெற்றி கழகத்தினுடைய கூட்டணிக்கு வந்து என்ன அறிவிச்சிருக்குன்னா, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று பல ஆண்டுகளாக காத்து கொண்டிருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிகா, congress எல்லாம் அணிமாறும் அணிமாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
tamilnadu டில் MGR Jayalalithaa வுக்கு பிறகு எந்த நடிகரும் ஒரு பெரிய அளவில் பிரகாசிக்கவில்லை.
ம் உண்மை.
அது மாதிரி இவரும் போயிடுவார் அப்படின்னு சொல்லி
நீங்க நீங்க வந்து ஓ போகிற போக்கில் பேச வேண்டாம். எப்படி மக்களுக்குனுடைய செல்வாக்கையும் மக்களுடைய ரசிகர்களையும் கொண்ட மிகப்பெரிய எண்ணிக்கையில கொண்ட ஒரு நபர் MGR, அதே போல Jayalalitha, vijayakanth உம் பெரிய அளவில் வந்தாருங்க. வந்தோடனே பத்து பத்து விழுக்காடு வாங்கினாரு. பத்து லட்சம், பாஞ்சு லட்சம், இருபது லட்சம் தமுக மைதானத்தில் கூட்டினாரு. அவர் செய்த பிழை என்னன்னா கூட்டணி போயிட்டார். கூட்டணி போகாமல் இருந்தாலும் அவர் தாங்க முதலமைச்சர். அதுக்கப்புறம் உடல் நலம் மற்ற போக்கில் போச்சு. ஆக மொத்தத்தில் இவருக்கு ரசிகர்கள் இல்லாத வீடு கிடையாது. அவர் வெற்றி பெற பெறுகிறாரோ இல்லையோ அது இரண்டாம் பட்சம். அவர் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களுடைய தேவை. ஒரு நாற்பது ஆண்டு காலம் கடந்த ஒரு நபராக சொல்கிறேன், ஒரு மாற்றம் தேவை. இவங்களும் ஒரு ஐம்பது வருஷம் பார்த்துட்டோம், அவங்களும் ஒரு ஐம்பது வருஷம் பார்த்துட்டோம், வரட்டுமே. தேசிய தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் இரண்டு கண்களாக பார்ப்பேன்னு சொல்றாரு. அரவணைச்சு போவேன், தமிழனாகிய நான் vijay முன்னணி இருந்து ஆட்சி பண்ணுவேன்னு சொல்றாரு. செய்யட்டுமே, தமிழ் தேசியத்தினுடைய கொள்கையா தானே, செய்யட்டுமே.
இப்போ நீங்கள் பேசும்போது vijayakanth கூட்டணிக்கு போனது தவறு அப்படின்னு சொல்கிறீங்க.
தவறுன்ற காரணத்தினால தான் அவருடைய இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, சினிமா நடிகர்கள் நடிகர்கள் வந்து MGR போல வரல, Jayalalitha போல. அதற்கு ஒரே காரணம் அவர் கூட்டணி போனார். கூட்டணி போகலைன்னா அவர் முதலமைச்சராகிறதுக்கு வாய்ப்பு பெற்றிருக்க வேண்டும்.
இப்போ இவரும் இவரும் கூட்டணிக்கு போகிறாரு, இப்போ விஜயும் கூட்டணிக்கு போகிறாரு. அப்போ இவரும்
விஜயுடைய கூட்டணியும் அவருடைய கூட்டணிக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அவர் வந்து கூட்டணி தலைமையில இவர் அடி அவரோட இணைந்து போறார். இவர் கூட்டணியுடைய தலைமை ஏற்கிறார்.
இவர் கூட்டணி தலைமை ஏற்கிறார்.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். இவர் தலைமை ஏற்பதற்கும் அந்த தலைமை ஏற்ற ஒரு கூட்டணியில் இணைவதற்கும் வித்தியாசம் இருக்கு.
இப்போ
இவருக்கு தரப்பட்ட சீட்டே நாற்பது சீட்டு தானே சார்.
இப்போ இடையில என்ன பேசுகிறாங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் vijay கட்சியும் இணைந்து போட்டியிடுவார்கள்.
அதெல்லாம் அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டார் கடந்த வாரத்தில். அந்த மாதிரி பேச்சே கிடையாது. எங்களுடைய தலைமையில் ஆட்சி ஆட்சி அமைப்போம்ன்றதை தெளிவுபடுத்திட்டாங்க அவங்க தலைமை கழகத்திலிருந்து.
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் நிச்சயமாக பிரிந்து போவார்கள் அப்படின்ற
ம் பிரிஞ்சு போக வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அவங்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு, அதை பயன்படுத்திக்கிறோம் சார். எத்தனை இப்போ நீங்கள் ஆட்சிகள் மாறுது, காட்சிகள் மாறலை. இப்போ நீங்கள் அவங்ககிட்ட சீட்டு வந்து என்ன பண்ண போறீங்க? கடந்த முறை வாங்கின மாதிரி தான் வாங்க போறீங்க. வாங்கிட்டு வந்து என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் மக்களுக்கு என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அதே நீங்கள் மந்திரி ஆனீங்கன்னா மாநில அளவில் நீங்கள் செய்யலாம். அதற்கு நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்க, மந்திரி பதவியில் அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு வேணும்னு கேட்குறீங்க. அந்த பங்கு கேட்கும்போது ஒருத்தர் வழியை வந்து தரேன்னு சொல்கிறார், அதை நம்ம பயன்படுத்துவோம். என்னாச்சு? உலகம் நான் இந்தியா உலகமும் இந்தியாவும் உடனே தமிழகமும் உடனே அழிஞ்சு விட போதா? யுக யுகமாக இருக்கும்போது ஒரு ஐந்து ஆண்டு காலம் ஒரு முயற்சி தவறில்லை. ஆனால் இந்த முயற்சி மிகப்பெரிய அளவில் வீதி வீதியாக ஒன்றிய ஒன்றிய ஊராட்சியோட கிராம கிராமமாக மக்களை நேரடியாக தொடர்பு கொண்ட நிலையில் இருக்கின்ற நான் சொல்கிறேன், நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள்.
namathu urimai kaakum katchi vijay அவர்கள் கட்சியோடு பேசிவிட்டதா கூட்டணிக்கு?
ம் எங்களுடைய ஆதரவு அந்த கட்சிக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். மற்றபடிக்கெல்லாம் அந்த தேர்தல் காலத்தில் முடிவெடுப்போம்.
இது தவிர அதாவது adani அவர்கள் கைது வாரண்ட், அவருக்கு கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது.
மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சிங்க. இந்த தயவு செஞ்சு பிடிக்கிறேன். நம்ம இந்தியாவிலேருந்து ஒரு தொழிலதிபர் உலக அளவில் வராரு. adani, ambani இவங்கெல்லாம் வராங்க. tata வும் birla வும் இருந்தாங்க. ஐம்பது ஆண்டு காலம் கொலு வச்சிருந்தாங்க. அவங்க இந்திய எல்லையை தாண்டி எதுவும் பெரிய அளவில் பண்ண முடியல. இன்றைக்கு இவர்கள்லாம் வந்து உலக அளவில் போகும்போது நம்ம ஊரில் ரோட்டோர கடை வச்சா கூட நீங்கள் லஞ்சம் கொடுக்கணும், councillor கொடுக்கணும், போலீஸ்காரங்களுக்கு கொடுக்கணும், மாநகராட்சி அதிகாரிகளுக்கு ஜேஇ ஏஇ இதெல்லாம் அன்றாட நம்ம பார்க்குறோம்.
இப்போ adani கொடு
பிளாட்ஃபார்மில் கடையில் வச்சா கூட கலக்கணும். அதனால அவர் மேலே என்ன குற்றச்சாட்டு?
adani கொடுத்தது உண்மையா இப்போ?
அவர் அவர் கொடுத்தாருன்னு தான் குற்றச்சாட்டு.
ஆமாம்.
அதே மாதிரி வாங்கின கொடு கொடுத்தாரு அவர், வாங்கினவங்க யாரும் ஒத்துக்கலையே. எந்த மாநில முதலமைச்சர்கள் ஒத்துக்கிட்டாங்க, எந்த அரசு ஒத்துக்கிச்சு? இருக்கும்போது அந்த வழக்கை இந்தியாவில் நடத்தாமல் america வில் கொண்டு போய் பண்ணுறாங்கன்னா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இதுலையாவது இந்தியனாக ஒரே ஒரு ஒரு வினாடி சார், ஒரு இந்தியனாக ஒன்றுபடுவோம்.
இல்லைப்ப
நம்முடைய இந்திய ஒரு தொழிலதிபர் மேலே வர்றதை நம்ம அனுமதிப்போம். இன்டர்நேஷ்னல் கான்ஸ்பிரசி, இன்டர்நேஷ்னல்ல பெரிய பெரிய உலக தொழிலதிபர்கள்லாம் சேர்ந்து இந்திய தொழிலதிபர்கள் மீது தொடுக்கும் போர், அது ஒரு ஒரு சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சியை முறியடிக்கணும்னா குறைந்தபட்சம் இந்தியர்கள் நூத்தி நாற்பது கோடி மக்கள் ஒரு அதானியும் ஒரு அம்பானியும் ஒரு தொழிலதிபரையும் ஒரு தனிநபராக பார்க்காதீங்க. அவங்க சமுதாய வளர்ச்சி, ஒரு கண்ணு தொழிலதிபர்கள், ஒரு கண்ணு விவசாயி. விவசாயி விவசாயின்னு சொல்லி நீரி கண்ணீர் வடிக்காதீங்க. மழையில பாருங்க, தத்தளிச்சு சின்னாபின்னமாகி பட்டி கிடந்து சாவுறான். அவனுக்கும் நீங்க பிரயோஜனம் இல்லை. கண்ணுக்கு தெரிஞ்சு பல லட்சம் கோடி இளைஞர்களுக்கு வாழ்வாதாரத்தை வாழ்வியலை தந்து கொண்டிருக்கும் அவர்கள் மீதும் புறம் சொல்லி சுயநல அரசியல தயவு, ஒரு குடும்பம் வாழ, ஒரு தலைமை வாழ, ஒரு கட்சி வாழ தயவு செய்து எட்டு கோடி மக்களுடைய வாழ்க்கையை பணயம் வைக்க வேண்டாம் என்பது என்னுடைய வலியுறுத்தல்.
இப்போ america வில் போய் நடத்துகிறாங்களே அப்படின்னு கேட்குறீங்க, அது தவறு அப்படின்னு.
ம்
ஆனால் america வாழ் அந்த குடிமக்களோட நிதியை பெறுவதற்கான வேலைகளை அவர் செய்கிறார்.
ம் நிதியை
இந்த இதையெல்லாம் காமிச்சு
மூலதனம் மூலதனம் பெறத்துக்கு எந்த உலகத்தில் இருக்க எந்த மூலையிலேருந்தும் பெறலாம் சார்.
இப்போ america
அவர் மீது இருக்கிற குற்றச்சாட்டு என்ன? செய்யப்படுகின்ற வேலைக்கு, தேவைப்படுகின்ற வேலைக்கு கையூட்டு தந்திருக்காருன்றாங்க. அது தவறு. அது நிரூபிக்கப்படணும். அது இந்திய அளவில் இருக்கணும். உடனே ஒட்டுமொத்த இவ்வளோ பேசுறாங்களே congress தலைவர் ராகுல் காந்தி, அவர்கிட்ட எலெக்ஷன் பாண்டு கேட்கும் போது தெரியலையா? ஒரு திருடன் ஒரு இடத்துல போய் கொள்ளடிக்கிறான். அந்த கொள்ளடிச்ச பணத்தில் நானும் செலவு பண்ணுறேன், எனக்கும் செலவு பண்ணுறான், உங்களுக்கும் செலவு பண்ணுறான். மூன்று பேருக்கும் குற்றவாளி தான். அவன் தான் திருடுறான். ஆனால் ரெண்டு பேரும் பயன்பட்டிருக்கோம். நம்ம ரெண்டு பேரும் ஊரை சுற்றி இருக்கோம், நகை வாங்கியிருக்கோம், உல்லாசம் பார்த்துருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். அப்போ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணும்போது A one, A two, A three இப்படி தான் வரும். அந்த adani கிட்ட இருந்து தேர்தலில் பாண்டு பெற்ற நபர்கள், அது மறைமுக கையூட்டு, இது வெளிப்படையான கையூட்டு, அவ்வளோதானே வித்தியாசம். இப்போ போய் நீங்கள் பெரிய அது எடுபட்டுதா? மகாராஷ்டிராவில் என்னாச்சு? மண்ணை கவிட்டீங்க.
மகாரா
ஜார்க்கண்ட்ல என்னாச்சு? சொற்ப ஓட்டில் பிஜேபி தோத்தது.
இப்போ மகாராஷ்டிராவில் மகளிருக்குன்னு, அதாவது சகோதரிகளுக்குன்னு ஒரு உதவித்தொகை கொடுத்தது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா முன் தேதியிட்டு, மூன்று மாதம் முன் தேதியிட்டு, அப்புறம் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மாதம் சேர்த்து அஞ்சு மாத தொகையாக ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க.
ம் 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 ம்
இதுதான் வெற்றிக்கு காரணமாக.
சொல்ற சொல்றவங்க ஆயிரத்தி எட்டு காரணம் சொல்லிட்டே இருப்பாங்க சார். மகத்தான வெற்றி, மிகப்பெரிய. நீங்க ஒரு கொள்கையை வச்சுக்கலாம் சார். அந்த கொள்கையை மட்டும் சொல்லி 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 அந்த சூழ்ச்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சரியா வராது. மக்கள் நலன் செய்யணும். எங்க நவ மும்பை மும்பை இணைகிற உலகத்திலே பெரிய பிரிட்ஜ் எல்லாம், கடல் பிரிட்ஜ் எல்லாம் போட்டிருக்காங்க. வர்த்தகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவில் கண்ட்ரோல் செய்யப்பட்டிருக்குது, தடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் மனதில் கொண்டு மக்கள் அளித்த தீர்ப்பு. இந்த மக்கள் அளித்த தீர்ப்பு எதை உணர்த்தது? ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பிஜேபி மீண்டும் ஆட்சி அமைக்கும். பதினேழு ஆண்டுகள் நேரு இருந்தார். ஒரு பதினைந்து ஆண்டு முடிச்சு இருபதாவது ஆண்டுக்கு எடுத்துட்டு போகக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய அடித்தளம். வெற்றி பெற்ற மறுநாளே தன்னுடைய அடுத்த கட்ட தேர்தலுடைய பணியை ஆரம்பிச்சிடறாங்க சார். மக்கள் நல பணியில் ஆரம்பிச்சிடறாங்க. நீங்க எதுவுமே இல்லையே, நாலு வருஷம் ஆச்சு, நாலு லட்சம் கோடி வாங்கினதா சொல்றாங்க அதிமுக வட்டாரத்தில் அந்த மந்திரிகள்லாம். நாலு லட்சம் கோடி, ஐந்து லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க அதிமுக பத்தாண்டுல. கலைஞர் விட்டு போகும்போது ஒரு லட்சத்தி சில்லறையா, பத்தாண்டுகள்ல ஐந்து லட்சம் கோடி இவங்க வாங்கியிருக்காங்க அதிமுக. திராவிட மாடல் அரசு ஒரு வரலாறு படைத்திருக்காங்க. எந்த அளவுக்கு அது உண்மை தெரியல. நாலு லட்சம் கோடி. ஏன்னா இப்போ எந்த சமயத்தில் எந்த வழக்கு பதிவாங்கன்னு எனக்கு தெரியல. அதனால ஒரு கண் ஒரு ஒரு எச்சரிக்கையாக நான் பேசுகிறேன். அவர் என்ன பண்ணுவார், அதிமுக சொன்னது போல நான்கு லட்சம் கோடி வாங்கியிருக்காராம். எது இந்த மூன்றரை ஆண்டு நான்கு ஆண்டு காலத்தில். உங்களுடைய அரசியல் நோக்கமெல்லாம் அடுத்த இருபது இருபத்தி ஆறில் இரநூறு ஜெயிக்கணும், இரநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிக்கணும். அதுக்கு ஒருத்தர் மாட்டினார் மோடி, அவரை வச்சே செய்வீங்க. இந்த மழையும் பயன்படுத்த போறீங்க. அப்போ என்ன ஆகும்? ரயில்வேக்கு மெட்ரோக்கு திட்டம் போடுறீங்க. திட்டம் போட்டுட்டு அவன் நிதி கேட்குறீங்க. அவனை திட்டினே இருந்தால் எப்படி கொடுப்பான்? நான் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. வாஜ்பாய் இருந்தார் இல்லையா, அவருடைய காலத்தில் சாலைகள் அமைக்கும் போது, தங்க நாற்கலை சாலை நடத்தும் போது டிஆர் பாலு அவர்கள் ரோடு அண்ட் சர்ஃபேஸ் மினிஸ்டராக இருக்கும்போது மிகப்பெரிய அளவில் tamilnadu க்கு நிதி ஒதுக்கி ஒரு மாடு கூட போகாது, மாட்டு வண்டி கூட போகாத இடத்துக்கு கூட ஒரு பாலங்கள் போட்டாங்க. அது நம்மளுடைய அதிர்ஷ்டம். ஏன்னா நம்மளுடைய எண்ணிக்கை, நம்மளுடைய பிரதிநிதித்துவம் அதிகம் இருந்தது. இது தேர்தல் அரசியலில் இது சகஜம். இப்போ பாருங்க, எது பார்த்தாலும் ஆந்திராவுக்கு போகுது, பீகாருக்கு போகுது. ஏன்னா அவங்களுடைய நேரம், அவங்களுடைய அந்த மக்கள் எடுத்த தெளிவான முடிவு. அந்த முடிவை நம்ம எடுக்கலை. ஆனால் எடுக்கிறதுக்கே இவங்க விட மாட்டேன்றாங்களே. மடை மூளை செலவை செய்து கொண்டிருந்தால் மக்கள்லாம். ஆனால் இந்த தடவை மிகப்பெரிய அளவில் அந்த மூளை செலவை எடுபடாமல் இருப்பதற்கு namathu urimai kaakum katchi மிகப்பெரிய அளவில் முன்னெடுப்பு எடுத்திருக்கு. அதற்கு விஜயும் கை கொடுத்திருக்கிறார். அவருடைய கொள்கைகள் எங்க மதுரையில் வந்து இரண்டாவது தலைமை நிலையத்தை தலைமைச் செயலகத்தை அமைப்பேன், நிர்வாகத்தை பிரிப்பேன் சொல் கரெக்ட் தானே சார்?
தலைமைச் செயலர்.
இங்கேயே சென்னையே பார்த்துருந்தா களக்காடுலையும் பத்மநாபபுரத்திலையும் தூத்துக்குடியிலையும் யாரும் வேலை பார்ப்பா? அதனால் தயவு செய்து நிர்வாகம் பிரிய வேண்டும், இரண்டு தலைமை செயலகம் இருக்க வேண்டும். ஹைகோர்ட்டை போல மிகப்பெரிய அளவில் மக்கள் நலன் சார்ந்து மக்களுக்கு சேவை செய்தால், நலன் பெற்றால், அவர்களிடம் இருந்து நன்மதிப்பை பெற்றால் தான் ஜெயிக்கிற நிலை வந்தால் தான் எங்களுக்கு மகிழ்ச்சி. கூட்டணி தர்மத்திலேயோ கூட்டணியினுடைய வியூகத்திலேயோ எதிர்காலத்தில் எடுபடாது என்பதை இப்போதான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது புரியணும் என்பதுதான் என்னுடைய வலியுறுத்தல்.
இப்போ MGR காலத்திலே MGR பேசினார், இரண்டு தலைநகரம் வேணும், திருச்சியில் ஒன்று வைக்கலாம்னு சொல்லி ஒரு பேச்சு அடிபட்டது.
இந்தியா வல்லரசு ஆகணும்னா நான் வரிய ஒரு சொல் சபை ஏறாது, இருந்தாலும் இது ஒரு நாள் சபை ஏறும். எப்படின்னா மாநிலங்கள் பெரிய அளவில் பிரிக்கப்படணும்னு பத்து வருஷமாக குரல் கொடுத்திருந்தேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுட்டு வருது. ஈரோடு பிரிக்கப்படணும், கோயம்புத்தூர் பிரிக்கப்படணும், kadalur ரெண்டாக பிரிக்கப்படணும் என்பது என்னுடைய வேண்டுகோள். அது ஒரு நாள் நிறைவேறும். திருவண்ணாமலை இரண்டாக பிரிக்க வேண்டும் என்பது. இந்த மூன்று மாநிலங்கள் பிரித்து மாவட்டங்கள் பிரிச்சாச்சுன்னா மிகப்பெரிய அளவில் இன்னும் நிர்வாகங்கள் மேன் மேன்மைப்படும்.
மாவட்டங்கள்
இந்தியா வல்லரசு ஆகணும்னா பீகாரை இரண்டாக பிரிக்கணும், வெஸ்ட் பெங்காலை இரண்டாக பிரிக்கணும், மகாராஷ்டிராவை இரண்டாக பிரிக்கணும், தமிழ்நாட்டை இரண்டாக பிரிக்கணும், உத்தரப்பிரதேச மூணா பிரிக்கணும்.
உத்தரப்பிரதேசம் மூணாக பிரிக்கணும்.
இருபத்தி நாலு கோடி மக்கள் இருக்கிற ஒரு மாநிலத்தை ஒரு மாநிலமாக வச்சிருக்காங்க.